Hi, this is Nivetha. Welcome to my Sai Nivi's Lifestyle channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரைக்கு தாங்க கிளம்பிட்டுருக்குறோம். மதுரையில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதுக்காக வந்து கிளம்பிட்டோம். இன்னொன்று ஒரு சூப்பரான ஒரு மதுரையில் இருக்கிற ஒரு பிளேஸ் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்ல போகிறோம். நிறைய தடவை நம்ம சேனல்லையும் போட்டிருக்கிறோம். பட் இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஃபாலோவர்ஸ்க்காகன்னு கூட வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் ரொம்ப ஹாப்பியாக வந்து கிளம்பியாச்சு. போனோடனே கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மதுரை மல்லிகை ஸ்வீட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, தல்லாகுளத்துக்கிட்டக்கா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வடையாக இருக்கட்டும், அங்கே ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், காஃபியாக இருக்கட்டும், எல்லா ஸ்நாக்ஸும் அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக மாட்டுத்தாவணி போயாச்சு. மாட்டுத்தாவணிக்கு போயிட்டு பூ மார்க்கெட்டில் போய் பூ வாங்குறதுக்காக தான் வந்து போனோம். நானும் அம்மாவும் நானும் இந்த ஷாப்பிங் அப்படின்னு பண்ணணுன்னாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அம்மாவும் பொண்ணும் அந்த காம்பினேஷன் வந்து ஜாலியாக இருக்கும். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து அம்மா கூட இந்த மாதிரி போகிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அந்த பூவுகள் எல்லாமே வாங்கியாச்சு. ஆனால் அங்கே நம்ம வாங்க போகிற பூவோ ஒன்று தான். ஆனால் அங்கே இருக்கிற எல்லா பூவையும் பார்க்குறப்பெல்லாம் வாங்கணுன்ற ஆசை ரொம்ப ரொம்ப இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு பூ வந்து வாங்கியாச்சுங்க. அதுக்கடுத்து அந்த சைடு லெமன் வேறு இருந்தது. இப்போ இருக்கிற இந்த சுட்டெரிக்கிற வெயிலுக்கு ஏதாவது லெமன் ஜூஸு, இல்லை லெமன் சாதம், அந்த மாதிரிலாம் லெமன் வச்சு நல்லா அந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த லெமனையுமே வந்து பார்த்து வாங்கியாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது இந்த அக்காட்ட. நல்லா பெரிய பழம், நல்லா சாறு வந்து சூப்பராக இருந்தது. ஸோ லெமனும் வாங்கிக்கிட்டேன். அப்படின்னா தான் நான் ஊருக்கு வேணுன்றப்போ கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மதுரையில் இப்படி ஒரு park இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. மிஞ்சி மிஞ்சி போனால் இங்கே ராஜாஜி park போவோம், அப்படி இல்லைன்னா எக்கோ பார்க்குன்னு இருக்குது. இந்த குழந்தைங்களும் சரி நம்ம பெரியவங்களும் சரி ரெண்டு பேருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணக்கூடிய park தான் இந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற ஓல்டு பார்க்குங்க. நிறைய பேருக்கு தெரியல ஆக்சுவலி இந்த park பற்றி. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரெண்டு விதமாக இருக்கும். அதாவது ஒரு நார்மல் park ஏரியாவும் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஓல்டு பார்க்கில் எல்லா விதமான ரைட்ஸ், எப்படி நம்ம ஒரு எக்ஸிபிஷன் போனால் எவ்வளோ ரைட்ஸ் இருக்குமோ, நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரைட்ஸ் வந்து சூப்பர் சூப்பராக வச்சுருப்பாங்க இந்த சிறுவர் பூங்காவில். ஆனால் இது சிறுவர் பூங்கான்னு மட்டும் சொல்ல முடியாது, பெரியவங்களுக்கான ரைட்ஸுமே இருக்குது. உள்ளே போனோடனே வந்து பார்த்திங்கன்னா சாய் வந்து அப்படியே ஓடியாச்சு. போயிட்டு அந்த ஒரு கார் ரைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஏறிட்டார். ஸோ நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது க்ளோசிங் டைம், க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தாங்க போனோம். அதனால தான் வந்து உங்களுக்கு கூட்டம் யாருமே பார்க்க முடியல. இல்லாட்டி அவ்வளோ கூட்டம் இருக்கும். 8 மணிக்கு கரெக்டாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க park வந்து. ஏன்னா அது வந்து நம்ம திருப்பரங்குன்றம் மலை சைடு இருக்கிறனால நைட்டு வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க வேகமாக. 8 o'clock தான் டைம். ஸோ நாங்கள் போனதே வந்து பார்த்திங்கன்னா 7:45 அந்த மாதிரி டைம் தான் க்ளோசிங் டைம். அதனால் எல்லாருமே மேக்ஸிமம் வெளில போக ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லாட்டி கூட்டம் வந்து பயங்கரமாக இருக்கும் இங்கே.
எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்களை அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி இந்த பால் ஏரியா இருக்கும். நல்லா சூப்பராக வந்து சாங்ஸ் எல்லாம் போட்டு வைப் பண்ணி விட்டு உள்ளே நம்மளோட குழந்தைங்கள வந்து விட்டுருவாங்க. அவங்க நல்லா அந்த பால்குள்ளே நல்லா விளாண்டுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி இடமுமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுறது, வாட்ஸ்அப்பில் அப்லோட் பண்ணுறது தானே நம்மளுக்குரிய உண்டான ஒரு இது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரியே ஒரு இங்கே வந்து நிறைய ஸ்பேஸ் வந்து இருக்கும். அதுக்கேற்றாப்புல கேரக்டர்ஸ் எல்லாமே இப்போ செட் பண்ணியிருக்கிறாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து உள்ளே பாருங்கள், சாய் வந்து அந்த கலர்ஃபுல் லைட்ஸ் அது இதுன்னு போட்டோன்னே செம்ம ஹாப்பி, ஒரே வைப்பு தான். ஸோ குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் எவ்வளோ நேரம் தான் நம்ம வச்சுருந்தாலும் டிவி ஒரு ஆக்டிவிட்டின்னு பண்ணாலும் இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபிசிக்கலாக வந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும், நல்லா ஒரு பார்க்கில் போய் என்ஜாய் பண்ணணும்னு நினப்பாங்க. எக்ஸிபிஷன் வந்து வருஷத்துக்கு ஒருக்க, வருஷத்துக்கு 2 தடவை போடுவாங்க. பட் இந்த மாதிரி பார்க்லாம் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ரைட்ஸோடைய ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். அதுதான் மெயின் விஷயம். ரொம்ப ஹைஃபை ரேட்லாம் வந்து கிடையாது. எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ரேட்டு தான் இங்கே வந்து ரொம்ப ரீசனபிளாக வச்சுருக்காங்க. ஸோ ஒரு வீக்கெண்டோ இல்லை நீங்கள் ஊடாலையோ நீங்கள் வந்து போகலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னடா பார்க்குனா குழந்தைங்க மட்டும்தான் என்ஜாய் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. குழந்தைங்க கூட போகிற பெரியவங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா குழந்தைங்களுக்குரிய ரைட்ஸு பெரியவங்களுக்கு உண்டான ரைட்ஸுமே இருக்கும். அதனால் குழந்தைங்க மட்டுமே என்ஜாய் பண்ணுறது கிடையாது. எப்படி நம்ம ஒரு எக்ஸிபிஷன் போனால் எல்லோரும் என்ஜாய் பண்ணுவோமோ அந்த மாதிரி என்ஜாய் பண்ணலாங்க. ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து எல்லாருமே வந்து நம்ம கூட பழகுவாங்க. நீங்கள் காலையிலையுமே போகலாம். காலையில் போயிட்டு நல்லா ஒரு பிக்னிக் மாதிரி ஒரு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு போயிட்டு அங்கே ஒரு பெட்ஷீட் விரித்து உட்காந்துட்டு நல்லா ஃபேமிலியாக சாப்பிட்டுட்டு அப்பப்போ அந்த ரைடில் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே உட்காந்துட்டு சாப்பிட்டு வர்றதுக்கு, அந்த இயற்கை சூழலோடு இருந்துட்டு வர்றதுக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம thiruparangundram park இருக்குது பார்த்தீங்களா, பேக் சைட் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பேக் சைடு இருக்குது old park. ரொம்ப சூப்பராக இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது, பைக் பார்க்கிங் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபெசிலிட்டி, ரெஸ்ட் ரூம், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சுற்றி சுற்றி வருங்க. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம் அந்த இதில். அடுத்து இன்னும் கூட இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செல்ஃபி ஸ்பாட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம போய் அழகாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். அந்த சைடு ஒரு சிம்பன்சி கூட ஃபோட்டோஸு, இந்த மாதிரி ஜாக்கி சான் ஜாலியாக இருந்ததுங்க. அங்கிட்டிருந்து உள்ளே போனோன்னா அந்த சைட் பின்னாடி பாட்டும் போட்டுட்ருப்பாங்க. அந்த பாட்டுக்கு நீங்கள் வைப் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ட்ரெயின் இருக்கும். ரொம்ப குட்டி ட்ரெயின். இந்த குழந்தைங்க நம்ம இப்போ சின்ன நம்மளுமே ஏறி உட்காந்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பெரிய ட்ரெயினும் இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும்னா ஹோல் ஓவரால் பார்க்கவே உங்களுக்கு சுற்றி காட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த மாதிரி சின்ன ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது, டோரா டோரா இருக்குது, கப்பன் சாசர் இருக்குது, ஜெயிண்ட் வீல் இருக்குது. அப்புறம் வாட்டரில் நம்ம அந்த தண்ணியில் வந்து இந்த சின்ன பிள்ளைங்க போட் மாதிரி போவாங்கல்ல, ஸோ அந்த ரைட்ஸ் இருக்குது, ட்ராம்போலின் இருக்குது, அப்புறம் பெரிய பலூன் சர்க்கஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்க ரைட்ஸ் வந்து இருக்குதுங்க. இன்னுமே வந்து கொண்டு வர போகிறாங்க. இன்னுமே நிறைய ரைட்ஸ் வந்து கொண்டு போகிறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அடுத்து இந்த சாய்க்கு அந்த சின்ன ட்ரெயினை பார்த்து ரொம்ப ஆசையும் வந்துருச்சு. சரி நானும் அம்மா சாய் 3 பேரும் வந்து போனோம். சூப்பராக இருந்ததுங்க. பாட்டுக்கு வைப் பண்ணிகிட்டே வந்து போனோம். ஃபுல்லாக வந்து உள்ளே போனீங்க அப்படின்னா எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு ரிலாக்ஸ்டாக வந்து ஒரு வீக்கெண்ட் வந்து நம்மளுக்கு ஸ்பெண்ட் பண்ண மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இங்கே வந்து நிறைய marriage photo shoot, pre wedding photo ஷூட்லாம் எடுக்கிறாங்களா, அந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் கூட நிறைய நடக்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பாட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ஆலமரம், அங்கே வந்து லைட்டிங்ஸு, இந்த சறுக்கு மரம், சீசா, ஊஞ்சல், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ நல்லாயிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மட்டும் இல்லை, நம்மளும் வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ 2 in 1 தாங்க இருக்கும். நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன்னா பாருங்கள், குழந்தைங்க மட்டும் என்ஜாய் பண்ண மாட்டாங்க அந்த பார்க்கில், கூட போகிறவங்களும் என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா அந்த மாதிரி அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லாட்டி ஒரு park அப்படின்னா மேக்ஸிமம் குழந்தைங்கள் தான் இருக்கும். நம்ம பெரியவங்க போனால் சும்மா அங்கே உட்காந்துட்டு அவங்க என்ஜாய் பண்ணுறதை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே அப்படி இல்லை.
ஹாய், இப்போ நம்ம வந்து திருப்பரங்குன்றத்துல உள்ள பார்க்ல வந்து இருக்கிறோம். நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்திருக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியா வந்து குஷியா நாங்க உள்ள வரப்பயே வந்து சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து அவங்க எல்லாம் கிளம்ப போறாங்க. எப்படி இருக்குங்கிற அனுபவத்தை அவங்கள்ட்ட நம்ம டைரக்டா கேட்கலாம். ஹாய், எங்க இருந்து வரீங்க? எந்த ஸ்கூல்ல இருந்து வரீங்க? எப்படி இருந்தது? அப்படியா? எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது? ரைட்ஸ். எந்த ரைடு எல்லாம் குறிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச? உங்களுக்கு முதல்ல சொல்லுங்க, எந்த ரைடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? கொலம்பஸ் என்ஜாய் பண்ணீங்களா? நல்லா இருக்கா? நல்லா அந்த அட்மாஸ்பியர் எல்லாம் எப்படி இருக்கு? இந்த சுத்தியில இந்த அட்மாஸ்பியர் எல்லாம் சூப்பரா இருக்குதா? திரும்பி உங்க பேரண்ட்ஸோட வருவீங்கல்ல? யாரெல்லாம் சொல்லலாம்னு இப்பயே பிளான் போட்டீங்க? அப்பா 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 அப்பா, அடுத்தடுத்து வந்துட்டே இருப்பீங்க போல. இப்போ சாப்பாடுலாம் நல்லா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? இங்க கேண்டீன் எல்லாமே ஓகேவா? உங்களுக்கு நல்லா இருக்கா எல்லாமே? ஓகே. பார்க்ல வேற என்ன உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது? ஜம்பிங், ஜம்பிங், இது டிராம்போலினா? ஓகே, வேற எலிஃபண்டா? வேற இங்கிட்ட இங்கிட்ட இன்னும் குட்டி பசங்க எல்லாம் வேற இருக்காங்க, அவங்களையும் கேட்டு காட்டு கேட்போம். எதெல்லாம் இன்னும் பிடிச்சிச்சு உங்களுக்கு? கப்பல் அங்க அங்க பாத்து சொல்லுங்க, அங்க பாத்து. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். நீங்களுமே ஒரே ஸ்கூல் தானா? ஓகே, நீங்களும் இப்ப பிளான் போட்டீங்களா அடுத்து எப்போ வரலாம் என்னன்னு? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்துட போறீங்களா? பாருங்க, எல்லாம் சூப்பர் ஃபாஸ்டா இருக்காங்க போல. ஓகே, களை கட்டுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Okay okay, bye. Thank you thank you thank you so much. Thank you, bye bye.
இன்னும் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, அந்த பசங்களும் அந்த மேடம்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து பேசினாங்க. பட் வீடியோட கிளாரிட்டி வந்து எனக்கு சரியாக இல்லை. நைட் நேரம் அவங்க கிளம்புற நேரம் லைட்ஸ் எல்லாமே அந்த சொன்னேன்ல க்ளோசிங் டைம்ன்றனால லைட்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ரொம்ப கிளியராக இல்லை. சாரி பசங்களா, அந்த வீடியோஸ்லாம் என்னால் போட முடியல. ஏன்னா கிளாரிட்டி வந்து சுத்தமாக இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த பசங்களோட வந்து நம்ம பேசினது எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து அவங்களும் என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் உள்ள பார்த்தீங்கன்னா உள்ள ரேட் எல்லாமே. ஸோ நீங்கள் ஸ்கூலாக வந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்செஷனாக இருக்கும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட போகிறப்போ. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you இந்த வீடியோ பார்த்ததுக்கு. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போடுற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் ரொம்ப ஈஸியாக வந்துகிட்டே இருக்கும். Thank you.